Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் நாற்பத்தோராம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சிறுமைப்பட்டவன் மேல் அக்கறை உள்ளவன் பாக்கியவான். அவனுக்கு துன்பம் நேரிடும் போது சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவனை விடுவிப்பார். நாம் அனைவரும் சிறுமைப்பட்டவர்கள் மேல் அக்கறை உள்ளவர்களாய், சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிரியமான பிள்ளைகளாய் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்து அவருக்கு சாட்சியாய் வாழ்ந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படும்படி நடந்து கொள்ளும் போது அவர் நம்மை எல்லா தீங்கிலிருந்தும் விடுவித்து எப்பொழுதும் கிருபையாய் பாதுகாத்து என்றென்றைக்கும் எல்லா சூழ்நிலையிலும் ஆசீர்வாதமான வாழ்வை நமக்கு தந்து கிருபையாய் வழிநடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.